பயணிகள் எந்த அளவுக்கு பாதிப்பை சந்தித்தார்கள், விவரங்கள் என்ன?
நிச்சயமாக பத்மநாபன், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதியில் காலை முதலே தொடர்ச்சியான மிதமான மழை என்பது பெய்து வருவதால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேல் வளிமண்டல சுழற்சி, கீழடுக்கு வளிமண்டல சுழற்சி நிலவுவதால் தமிழகத்தில் இன்று பல்வேறு மாவட்டங்களில் மழை எச்சரிக்கை என்பது விடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை, புதுச்சேரி, காரைக்கால், ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு காலை முதல் மிதமான மழை இருக்கும் என சென்னை வானிலை மையம் அறிவிப்பு விடுத்திருந்தது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை முதலே மிதமான மழையும் சில நேரங்களில் கனமழையும் அவ்வப்போது பெய்து வருகிறது. மேலும் வானம் மேகமூட்டத்துடன் இருள் சூழ்ந்து காணப்படுவதால் குளிர்ச்சியான சூழல் நிலவு நிலவுகிறது. மேலும் இருள் சூழ்ந்து காணப்படக்கூடிய நிலை இருந்து வருவதால் வாகன ஓட்டிகள் மின் விளக்குகளை எரிய எரியவிட்டபடியே பயணிக்கின்றனர். அந்த வகையில் காலை முதலே மழை பெய்து வருகிறது. அவ்வப்போது சாலைகளில் பல பகுதிகளில் வந்து மழைநீர் என்பது தேங்கி நிற்கிறது. மேலும் குடியிருப்பு பகுதிகளிலும் மழைநீர் என்பது சூழ்ந்திருக்கிறது. திருச்செந்தூர் சுற்று திருச்செந்தூர் மட்டுமல்லாது திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளான காயல்பட்டினம், ஆறுமுகநேரி, ஆத்தூர் மற்றும் உடன்குடி, குலசேகரன்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அந்த மழை என்பது காலை முதலே தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. அது மட்டுமின்றி சுற்று வட்டார கிராமப்புறங்களான நால்முளை கிணறு, நா முத்தையாபுரம், பிச்சிவிளை, சீர்காட்சி, தாயாமொழி மற்றும் தளவாய்புரம் உள்ளிட்ட பல்வேறு கிராமப்புறங்களிலும் இந்த காலை முதலே தொடர் மழை என்பது பெய்து வருகிறது. காலை முதலே மழை இருக்கும் என சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையும் தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை என்பது விடப்படவில்லை. இதன் காரணமாக காலையில் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் வந்து கடும் சிரமத்திற்கு உள்ளாயினர். குறிப்பாக மழை வந்து பெய்து வரக்கூடிய நிலையில் மாணவிகள் மழையில் நனைந்தபடியே கடும் சிரமங்களுக்கிடையே பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையும் இருந்து வருகிறது. இந்த காட்சியிலே நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக மழை பெய்து வரக்கூடிய நிலையில் குடியிருப்பு பகுதிகளிலும் மழை தாழ்வான பகுதிகளிலும் மழை நீர் என்பது சூழ்ந்திருக்கிறது. மேலும் பல பகுதிகளிலும் மழை சாலைகளில் வந்து மழைநீர் என்பது பெருக்கெடுத்து ஓடுகிறது. தொடர்ச்சியாக மழை மழை பெய்திருந்தாலும் கூட தற்போதும் வரையிலும் கூட அந்த வானம் என்பது மேகமூட்டத்துடன் இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. இதனால் காலை முதலே தொடர்ச்சியாக அந்த குளிர்ச்சியான சூழல் என்பது நிலவி வருகிறது. இதனால் குழந்தைகளும் பெரியவர்களும் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். தொடர் இந்த சென்னை வானிலை மையம் மேலும் வருகின்ற பதினெட்டாம் தேதி வரையிலும் தொடர் மழை இருக்கும் என எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய நிலையில் தொடர் மழையும் அவ்வப்போது கனமழையும் பெய்து வருகிறது. திருச்செந்தூர் பகுதியிலே தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஐகோர்ட்.